ராமர் கோவில் கும்பாபிஷேகம் உலகம் முழுவதும் கோலாகலம். ஆனால் தமிழகத்தில் பல இடங்களில் கொண்டாடத் தடை. கல்லிடைக்குறிச்சி ராமச்சந்திரபுரம் அக்ரஹாரம்,
இங்கே ராமச்சந்திரபுரம் அக்ரஹாரம்னு அதில் ராமர் கோவில். நாங்கள்லாம் மத்தியானம் அங்கே போய் சம்சேப்ப ராமாயணம் ராமநாமெல்லாம் சொல்லிட்டு வந்தோம். சாயங்காலம் சுவாமி புறப்பட்டு எல்லா தெருவுக்கும் ஊர்வலம் வரதா இருந்தது. இப்போ சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே ஊர்வலம் வரக்கூடாது அப்படின்னு காவல்துறை வந்து தடுத்தாங்க.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், திருப்பத்தூர் ஏலகிரி மலை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல இடங்களில் ஸ்ரீராமர் படத்துடன் ஊர்வலம் செல்ல தடை. தர்மபுரி பாலக்கோடு, ஈரோடு கள்ளுக்கடை ஆஞ்சநேயர் கோவில், திருச்சி மாவட்டம் கே கே நகர் பகுதி போன்ற இடங்களில் நேரடி ஒளிபரப்பிற்கு தடை. வேலூர் ரங்கநாதபுரம், சென்னை விருகம்பாக்கம், கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி தோவாளை முருகன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் போன்ற இடங்களில் நேரடி ஒளிபரப்பிற்கு தடை விதித்து போராட்டத்திற்கு பின் அனுமதி. சென்னை பம்மலில் அன்னதானத்திற்கு தடை. விழுப்புரம் மாவட்டம் கிளியனூர் கிராமம் ஸ்ரீராம் மேல்நிலைப் பள்ளியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுப்பு. தூத்துக்குடி மாவட்டம் தென் திருப்பேரையில் பஜனை பாடத் தடை. தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் விழாவிற்கு வைக்கப்பட்டிருந்த பேனர்களை விஷமிகள் கிழித்தனர். நடவடிக்கை எடுக்காத காவல்துறை. ஸ்ரீராமனை இழிவுபடுத்தி பேனர் வைத்தவர் மீது நடவடிக்கை எடுக்க போராடிய ஹிந்து முன்னணியினர் கைது. கரூர் மாவட்டம் வெங்கடேச பெருமாள் கோவிலில் பொதுமக்கள் ஏற்பாடு செய்திருந்த அன்னதானத்திற்கு தடை விதித்ததோடு பேனர்களையும் அகற்றியுள்ளனர். தமிழக அரசின் இந்த அடக்கு முறைகளை மீறி வெகுண்டெழுந்தனர் இந்துக்கள். கைது செய்தால் ஊர் மக்கள் அனைவரையும் கைது செய்யுங்கள் என்று மக்கள் சீறினர்.
ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் உத்தரவு மீறினதுக்காக வந்து கைது பண்ணால் பண்ணிக்கோங்க, என்ன மட்டும் பண்ண முடியாது, ஊர் மக்கள் அத்தனை பேரையும் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வேணா கொண்டு வாங்க, நாங்கள் ஜெயிலுக்கு வர தயாராக இருக்கோம்.
இப்படி வரிசையாக செய்திகள் வந்த நிலையில்தான் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் கலந்து கொள்ள இருந்த நிகழ்ச்சியிலும் எல்இடி திரையை போலீசார் அகற்ற பிரச்சனை செய்ய அது மத்திய அமைச்சரின் காதிற்கு சென்றது. அதே நேரத்தில் அண்ணாமலை அவர்களும் இந்த தடைகளை மீறி நிகழ்ச்சிகளை நடத்துவோம் என்று அறிக்கை வெளியிட்டார்.
அதனால் நாளை தடையை மீறி இது நடக்கும், தடையை மீறி இது நடக்கும். எங்களுடைய தொண்டர்களுக்கு எல்லாம் நாங்க சொல்லியிருக்கோம், தடையை மீறி இறங்குங்க பார்த்துக்கலாம். எல்லாம் ஒரு அளவுக்கு தானே பொறுக்க முடியும்.
மத்திய அமைச்சர் nirmala sitharaman கண்டன அறிக்கை வந்தவுடன் பொய் செய்தியை nirmala sitharaman பரப்புகிறார் என்றார் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு.
ஒரு உயர்ந்த பொறுப்பிலே இருக்கின்ற மத்திய அமைச்சராக இருப்பவர் எதை பற்றியும் சீர ஆராயாமல் எடுத்தேன் கவித்தேன் என்று ஒரு பேட்டியை தருவது அவர் வகிக்கின்ற பதவிக்கு அழகல்ல.
இந்த தடை செய்திகளை வெளியிட்ட தினமலர் நாளிதழை கண்டித்தார் அமைச்சர் சேகர் பாபு.
அந்த அந்த நாளிதழ்களில் எப்பொழுதுமே இது போன்ற செய்திகளை பரப்புவதோ அவர்கள் வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள்.
திமுக இளைஞரணி மாநாட்டை சீர்குலைக்கவே இது போன்ற அவதூறுகள் பேசப்படுகின்றன என்று முதல்வர் ஸ்டாலினும் அமைச்சர் சேகர் பாபுவும் கூறினர். சேகர் பாபுவின் ட்விட்டர் கருத்துக்கு எதிராக காவல்துறையின் மறுப்பு கடிதங்களை இந்துக்கள் வெளியிடத் தொடங்கினர். ஜனவரி இருபத்தி இரண்டாம் நாள் காலையில் மேற்கு மாம்பலம் கோதண்டராமர் கோவிலுக்குச் சென்ற தமிழக ஆளுநர் பக்தர்கள் மிகுந்த அச்ச உணர்வுடன் இருப்பதாக தெரிவித்தார். இதற்கிடையில் பாஜக உயர்நீதிமன்றத்தில் முறையிட நீதிமன்றமோ தனியார் கோவில்கள் திருமண மண்டபங்களில் நேரலை செய்ய போலீஸ் அனுமதி தேவையில்லை என்று அரசுக்கு குட்டு வைத்தது. பாஜக பொய்யை பரப்புகிறது, பெருமாளையும் பெரியாரையும் போற்றுபவர்கள்தான் தமிழக மக்கள் என்று உளறினார் முதல்வர் ஸ்டாலின். ஹிந்துக்களின் அடிப்படை உரிமைகளை தொடர்ந்து திமுக அரசு பறித்து வருகிறது. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இந்துக்கள் நீதிமன்றம் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எத்தனை காலம்தான் இந்த அவலம்? இந்துக்களை இன அழிப்பு செய்கிறதா இந்த திராவிட மாடல் அரசு?